Hi friends, welcome to our channel Explore with Pavi. இதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரவணா ஸ்டோர்ஸ் செலிப்ரிட்டியில் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எந்த பொருள் எடுத்தாலும் ஹண்ட்ரட் ருபீஸ்னு ஆஃபர் போட்டிருந்தாங்கல்ல, அதோட லேட்டஸ்ட் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ரெண்டு சரவணா செலிப்ரிட்டி இருக்குது. அட்ரஸை நான் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பால் பாத்திரம், அப்புறம் நம்ம தாளிப்போல அந்த தட்கா பேன், இது எல்லாமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸில் போட்டிருந்தாங்க. நிறைய வெரைட்டிஸ் போட்டிருந்தாங்க. இது ரொம்ப பெரிய வீடியோவாக போகிறதுனால நான் ரெண்டு வீடியோவாக பிரிச்சிருக்கேன். ஆனால் நான் உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரமாக கொடுக்குறேனோ அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால நான் ஃப்ரைடே வந்து நெக்ஸ்ட் வீடியோ நான் போஸ்ட் பண்ணிடுறேன். இப்போ நான் காட்டுற எல்லா திங்ஸோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு இந்த குட்டி டிஃபன் பாக்ஸும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான், இந்த மாதிரி பெரிய டிஃபன் பாக்ஸும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நீங்கள் பார்த்து எது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வர்த் அப்படின்ற மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கிற மாதிரி இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வெயிட் கம்மியாக அப்படிலாம் சொல்ல முடியல, நல்லா குவாலிட்டியான கலெக்ஷன்ஸ்லாம் நிறையவே இருந்தது. டிசைனுமே நல்லா இருந்தது. ஒரு ஒரு வாரமும் வெட்னஸ்டே நம்ம சேனலில் த்ரீ ஓ கிளாக்கு புது வீடியோ அப்லோட் ஆகும். இந்த மாதிரி ஷாப்பிங் விளாக்ஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிஃபன் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்ஸ்க்கு லஞ்ச் கொடுத்து விடுற மாதிரி கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்க டிஃபன் பாக்ஸ், ரெண்டு tiffin box hundred rupees. Onion chopper, அப்புறம் அந்த மாவு சலிப்போம்ல அது, சோப் டிஸ்பென்சர், இந்த மாதிரி நிறையா நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஆன்லைனில் பார்த்துருப்போம்ல அந்த மாதிரியான பொருள் எல்லாமே இந்த ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபரில் கொடுத்துருந்தாங்க. ஷெல்ஃபுக்கு போடுற மாதிரி இந்த லைனர் ஷீட்டு, ஆன்டி ஸ்லிப் மேட்டுன்னு சொல்லுவோம்ல அது, அப்புறம் அலுமினியம் ஃபாயில், கோல்டு ஃபாயிலில் நம்ம கவுண்டர் டாப் மேலெல்லாம் போடுவோம்ல அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸுமே வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பிளேட்டிங் பண்ணுற மாதிரி தட்டு அதெல்லாமுமே ஹண்ட்ரட் ருபீஸில் வச்சுருந்தாங்க. ஒரு தட்டு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த மாதிரி பாட்டில் வந்து நாலு பாட்டில் ஹண்ட்ரட் ருபீஸில் வச்சுருந்தாங்க. காஃபி மக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாலும் சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ். காஃபி மக்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸில் வச்சுருந்தாங்க. ஒரே மாதிரியான டிசைன் வேணும், செட் ஆஃப் ஃபோரில் வேணும் அப்படின்னாலுமே இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஒரு ஒரு டிசைனில் இருந்தது. அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸில் வச்சுருந்தாங்க. பட் அவங்க என்ன பேக் பண்ணி வச்சுருக்காங்களோ நம்ம அப்படியே எடுக்கிற மாதிரி தான் இருந்தது. எந்த பொருள் எடுத்தாலும் ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த ஆஃபரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் ரொம்ப லாங் வீடியோவாக போனதுனால நான் உங்களுக்கு ரெண்டு பார்ட்டாக பிரித்து போட போகிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சீக்கிரம் கொடுக்குறேன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால இந்த வீடியோ நான் எடுத்தது பார்த்தீங்கன்னா நேற்று டியூஸ்டே போய் எடுத்த வீடியோ. ஸோ உங்களுக்கு நான் ஃப்ரைடே நெக்ஸ்ட் வீடியோ நான் கொடுத்துட்றேன். கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ ரீஸ்டாக் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. ஸோ நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கலெக்ஷன்ஸ் வந்து மேக்ஸிமமாக இந்த வீக்கெண்ட் வரைக்கும் இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே நிறையா இருக்குது. இந்த பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டில் வித் ஒரு குட்டி கப்போட வருது, ரெண்டும் சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ். நெக்ஸ்ட் இந்த மாதிரி கிளாஸில் இருக்க ஜூஸ் டம்ளர்ஸ், இது வந்து செட் ஆஃப் ஃபோர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். மக்ஸோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் காட்டியிருக்கேன்.
ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் ஒன்று ஒன்றுக்குமே ப்ரைஸ் கீழே டிஸ்பிளே பண்ணுவேன். இந்த வீடியோவில் நான் அங்கங்கே தான் ப்ரைஸ் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த வீடியோவில் காட்டுற எல்லா பொருளோட ப்ரைஸுமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த மாதிரி செராமிக் ஜார்ஸ் கூட ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ புதுசாக இருக்கக்கூடிய இந்த ஸ்கொயர் டைப், அப்புறம் வந்து கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கக்கூடிய மாடல்ஸ் எல்லாமுமே கூட இருந்தது. அதுவுமே ஹண்ட்ரட் ருபீஸ். நம்ம ட்ரெடிஷ்னலாக வச்சுருக்கக்கூடிய இந்த டைப்பும் இருந்தது, அதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். செராமிக் ஜாரில் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டியில் வச்சுருந்தாங்க. பட் கொஞ்சம் பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தது. ஒன்று ரெண்டு வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆன மாதிரி கூட இருந்தது. ஸோ நீங்கள் ஆஃபர் அப்படின்னாலுமே சரி, எப்போயா இருந்தாலும் நம்ம செக் பண்ணி தான் எடுக்கணும் எதுவாக இருந்தாலுமே. நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஆடி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்டேட் ஆகும். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு சரவணா ஸ்டோர்ஸ் செலிப்ரிட்டி ரெண்டுமே வந்து ரங்கநாதன் ஸ்ட்ரீட்குள்ளேயே தான் இருக்குது. நான் அட்ரஸ் வந்து எக்ஸாக்ட் அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். வீடியோ முன்னாடி அதோட என்ட்ரன்ஸுமே நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போது ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிக்க முடியும். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி எம்எல். இந்த ரெண்டு பாட்டிலும் சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ் வருது நம்மளுக்கு. இதை தனியாக வச்சுருந்தாங்க. ஃபிஃப்டி த்ரீ, ஃபிஃப்டி ஃபோர் ஒரு பாட்டில் வேணும்னாலும் நம்ம கிட்டத்தட்ட அதே ப்ரைஸ்க்கே வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ். இப்போ மாடலர் கிச்சனுக்கு இருக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்பரண்ட் டைப்புமே கூட அவைலபிள் இருந்தது. இந்த மாதிரி steel bottle half litre bottle hundred ருபீஸ்க்கு அவைலபிளாக இருந்தது. நெக்ஸ்ட் இது பார்க்கக்கூடிய அந்த டர்க்கி டவல், அப்புறம் இதுலேயே வந்து பிளைனும் இருந்தது, டிசைனில் இருந்ததும் இருந்தது. ஸ்நாக்ஸ் பாக்ஸ், டிஃபன் பாக்ஸ், பிளாஸ்டிக்லேயும் சரி ஸ்டீல்லேயும் சரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. இதோட பார்ட் டூ வீடியோ ஃப்ரைடே மத்தியானம் த்ரீ ஓ கிளாக்கு வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடுறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட சேர்ந்து வரும். பிளாஸ்டிக்கில் அந்த மாதிரி ஆயில் டிஸ்பென்சர்லாம் கூட அவைலபிளாக இருந்தது. ஏர்டைட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. ஒரு நாலஞ்சு மாடல் நான் பார்த்தேன். நல்லா குவாலிட்டியாகவே இருந்தது. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கண்டிப்பாக வர்த்து அப்படின்ற குவாலிட்டியில் தான் இருந்தது. ஷேப்ஸுமே கூட உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்லாம் இருந்ததுன்னா நம்மளுக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இது பாருங்களேன், நம்ம கிளாஸ் வேரில் பார்த்துருப்போம், அதே மாதிரி டைப் தான். அது வந்து பிளாஸ்டிக்கில் அவைலபிளாக இருந்தது. அப்புறம் மைக்ரோ ஃபைபரில் நம்ம ஸ்பாஞ்ச் மாதிரி வச்சுருப்போம்ல, அதில் சிக்ஸ் பீசஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். அப்புறம் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸஸ்லாம் நல்லாவே பெருசாகவே இருந்தது. பிளாஸ்டிக்கில் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸஸ்லாம் கூட அவைலபிளாக இருந்தது. நிறைய சைஸஸில் இருந்தது. குவாலிட்டியுமே ரொம்ப நல்லா இருந்தது. அந்த பிளாஸ்டிக்கோட குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருந்தது. நெக்ஸ்ட்டு நம்ம கேன் வாங்கும்போது அதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல இந்த பைப்போட வர மாதிரி அது. அப்புறம் வந்து பிளாஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய இருந்தது. இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம யூஸ்வலாக இதெல்லாம் ஸ்நாக்ஸ் ஸ்டோர் பண்ணி வைக்க, ஃப்ரிட்ஜில் மாவு ஊற்றி வைக்கலாம், நம்ம நிறைய தடவை பார்த்துருப்போம்.
அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பாட்டில்ஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு. இந்த ஜார் நான் முன்னாடி காமிச்சேன்ல, அது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ். அதுலேயே சின்ன சைஸ் வந்து ஸ்பூனோட உள்ளே வந்து ஸ்பூன் கொடுத்துருந்தாங்க. ஸ்பூனோட மூணு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அவைலபிளாக இருந்தது. நிறைய நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் இருந்தது. நீங்கள் கொஞ்சம் தேடி தேடி எடுக்கிற மாதிரி இருந்தது. லுங்கி, பெட்ஷீட்டு, அப்புறம் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற பேண்டீஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபரில் போட்டிருந்தாங்க. இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைப்பிடியோட வர்ற மாதிரி இருந்தது. ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இங்கே மேலே இருக்க கண்டெய்னர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா set of three, set of four அத் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே கூட ஹண்ட்ரட் ருபீஸில் தான் இருந்தது. பக்கெட் இந்த மாதிரி ட்ரேஸ்லாமே கூட பிளாஸ்டிக்கில் ஆஃபரில் இருந்தது. டஸ்ட்பின் டஸ்ட்பின் ஸ்டூல் நம்ம குட்டியாக இருக்கும்ல, சைடில் இருக்குது பாருங்களேன், இந்த மாதிரி ஸ்டூல்ஸு, அப்புறம் பெரிய பெரிய டப்பு, பக்கெட்டு, அந்த மாதிரி நிறைய வந்து இந்த ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபரில் இருந்தது. மாப், ப்ரூம் ஸ்டிக் அதெல்லாமுமே கூட ஹண்ட்ரட் ருபீஸில் தான் இருந்தது. இப்போ காட்டுற இந்த கண்டெய்னர்ஸுமே பார்த்தீங்கன்னா நாலு பீஸ், மூணு பீஸ் அந்த மாதிரி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்காங்க. சிக்னோரா வேரில் பாட்டில்ஸ் இருந்தது. நம்ம அந்த மேலே இருக்கிறது ஓப்பன் பண்ணி குடிப்போம்ல, அந்த மாதிரி பாட்டிலுமே இதே சேம் ஹண்ட்ரட் ருபீஸில் தான் இருந்தது. அதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஏர் ஃப்ரெஷ்னர், பர்ஃப்யூம் இதுலேயுமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸில் ஆஃபர் வச்சுருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.